வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. மீனா அரசியை தனியா பார்த்து பேசணும்னு சொல்ல பழனிவேல் அவங்கள கோவிலுக்கு கூட்டிட்டு வர்றாரு. கோவில்ல மீனாவும் ராஜியும் வெயிட் பண்ணி என்ன நடந்ததுன்னு கேட்க ஒரு கட்டத்துல அரசி நடந்தது நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ரெண்டு பேருமே பயங்கர கோவமாயி, வா அரசி, இனிமே நீ அந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு போகலாம் வா வா அப்படின்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. வா அரசி, முதல்ல நீ கிளம்பு அப்படின்னு மீனாவும் சொல்ல ரெண்டு பேர் கையையும் ஒரே நேரத்துல உதற அரசி, அண்ணி உங்க பேச்ச கேட்காம இருக்கிறதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, ஆனா நான் எங்கேயும் வரமாட்டேன், குமார் வீட்டுல தான் இருப்பேன்னு அரசி சொல்ல, அரசி நீ புரியாம பேசிட்டு இருக்க, அரசி பிளீஸ் அரசி சொன்னா கேளுங்கிறாங்க ராஜி. அரசி உனக்கு அங்கிருந்து எதுவுமே வேண்டாம், அந்த தாலியை கழட்டி தூக்கி போட்டுட்டு வா, நாங்க இருக்கோம், நாங்க பேசுறோம் மாமா கிட்ட அப்படின்னு மீனா சொல்ல, வா வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் பாத்துக்கலாம் வா அப்படின்னு ராஜியும் சொல்லிட்டு இருக்காங்க. அரசி அப்படியே சில மாதிரி நின்னுட்டு இருக்க, நாங்க பேசுறது எதுவுமே உன் காதுல விழலையா அப்படின்னு மீனா கேட்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குற அரசி மீனாவோட கைய கையில எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்து ராஜியோட கையையும் இன்னொரு கையால புடிச்சுக்கிட்டு, நீங்க ரெண்டு பேரும் எனக்காக நிறைய பண்ணியிருக்கீங்க, கொலை பழிய ஏத்துக்க கூட தயாரா தான் இருந்தீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் நிறைய கடமைப்பட்டிருக்கேன், நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னை விட்டுருங்க அப்படிங்கிற அரசி அவங்க ரெண்டு பேர் கையையும் விட்டுட, அரசி பிளீஸ் அரசி சொன்னா கேளுங்கிறாங்க ராஜி. அண்ணி இப்ப நான் உங்ககிட்ட சொன்ன விஷயத்த நீங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு அரசி கேட்டுக்க, ஆஹா முடியாது, முடியவே முடியாது அரசி, இந்த விஷயம் நம்ம வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆகணும்னு கத்துறாங்க மீனா. அரசி கண்டிப்பா என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு ராஜியும் சொல்ல மறுபடியும் ரெண்டு பேர் கையையும் புடிச்சுக்கிட்டு, அண்ணி எனக்காக நீங்க இதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, தயவு செஞ்சு சொல்லக்கூடாது பிளீஸ் அண்ணின்னு கையெடுத்து கும்பிடுற அரசி, நான் எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், மேற்கொண்டு கஷ்டப்படுத்த நான் விரும்பல, நான் குமாரை என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல, ஆனா ஏதாவது பண்ணுவேன், அவனுக்கு பாடம் கத்து கொடுப்பேன் அப்படின்னு அரசி வெறி பிடிச்ச மாதிரி கத்த மீனா அரசிமான மெதுவா கூப்பிடுறாங்க. அது வரைக்கும் யார்கிட்டயுமே உங்களுக்கு தெரிஞ்ச இந்த உண்மையை சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அரசி கையை நீட்டிட்டு இருக்க, அது எப்படி முடியும், அதெல்லாம் முடியாதுன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க ராஜி. அண்ணி எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, வந்தா நான் சமாளிச்சுக்குவேன், ஒரு வேளை என்னால முடியலன்னா அப்போ உங்க உதவியை கேக்குறேன் அப்படிங்கிற அரசி கையை நீட்டிக்கிட்டே நிக்க, அங்கெல்லாம் உன்னால இருக்க முடியாது, நீ வந்துரு, நம்ம வீட்டுக்கு வந்துரு, எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு மீனா சொல்ல, ம் சத்தியம் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு அரசி கேட்டுக்கிட்டு இருக்க என்ன அரசி அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க, இல்ல அவன் எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான், எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் தீராத வேதனையை கொடுத்துட்டான், என் குடும்பத்தையே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான், ரொம்ப ரொம்ப கேவலமா நடந்துகிட்டான், எல்லாத்துக்கும் அவன் அனுபவிக்கணும், தயவு செஞ்சு இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க பண்ணுங்க அண்ணி அப்படின்னு கையை நீட்டிக்கிட்டே நிக்க மனசே இல்லாம மீனாவும் ராஜியும் அவங்க கை மேல கைய வைக்கிறாங்க. நீ பண்ணிக்கிட்டு இருக்கதெல்லாம் இப்ப வரைக்கும் என்னால சரின்னு சொல்ல முடியாது, ஆனா நீ என்ன பண்ணினாலும் நாங்க உனக்கு துணையா இருப்போம் அப்படின்னு மீனா சொல்ல, நாங்க எப்பவுமே உன் கூடவே இருப்போம் அப்படின்னு ராஜியும் அஷூரன்ஸ் கொடுக்கறாங்க. மயில் அவங்க ரூம்ல புடவைய மடிச்சுக்கிட்டு இருக்க சரவணன் உள்ளர வர்றாரு. கட்டில்ல உட்காந்து எங்கேயோ வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்க, மாமா நீங்க சாப்பிடலையான்னு மயிலு கேக்குறாங்க. எனக்கு வேண்டாங்கிறாரு அவரு. இல்ல ராத்திரியும் நீங்க சாப்பிடல, அதான் மாமா கொஞ்சமாவது சாப்பிடுங்க அப்படின்னு மயிலு சொல்ல, வேண்டாம்னா விட அப்படின்னு சரவணன் கோவமா சொல்ல, அதில் வீடுன்னா ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யும், அதெல்லாம் நினைச்சு நீங்க சாப்பிடாம இருப்பீங்களா, கொஞ்சமாவது வந்து சாப்பிடுங்கிறாங்க மயிலு. சரவணன் எந்த பதிலும் சொல்லாம முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, ஏமாமா நீங்க இன்னைக்கு வேலைக்கு போகலையான்னு மயிலு கேக்குறாங்க. இல்ல அப்படின்னு அவரு சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க. அங்க எல்லாரும் அரசி விஷயத்தை பத்தி கேட்பாங்க, அவங்களுக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சரவணன் சொல்ல எதிரில் உட்கார்றாங்க மயிலு. ஆமா மாமா, அடுத்த விஷயம் வீட்டு விஷயம்னா எப்படிதான் எல்லாருக்கும் அம்புட்டு ஆர்வம் வரும்னே தெரியல. மாமா என் சொந்தக்காரங்க கூட எனக்கு ஃபோன் பண்ணாங்க, துக்கம் விசாரிக்கிற மாதிரி பேசுனாங்க, எல்லாரையும் நான் அப்படியே பிடிச்சி திட்டி விட்டுட்டேன். முதல்ல நான் இந்த வீட்டோட மூத்த மருமக இல்லையா, அதுக்கப்புறம்லாம் உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்கன்னு அவங்களுக்கு புரிய வச்சுட்டேன். நான் நம்ம குடும்பத்தெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு கொடுக்கவே மாட்டேன் மாமா அப்படின்னு மயில சொல்லிட்டு இருக்க சரவணன் எதுவும் பேசாம டக்குன்னு எழுந்து வார்ட்ரோபை திறக்கிறாரு. அதுல இருந்து ஒரு பேக் எடுத்து போட்டு நாம ஒரு இடத்துக்கு போ போறோங்கிறாரு. எங்கன்னு மயிலு கேட்க, நான் சொல்றேன் உன் ட்ரெஸ் எல்லாம் இந்த பேக்ல எடுத்து வைங்கிறாரு. எங்கேயாவது வெளியூர் போறோமா, திரும்பி வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும், எங்க போறோம்னு மயிலு கேட்க, கேள்வி கேட்காம நான் சொன்னதை மட்டும் செய் அப்படின்னு சரவணன் சொல்ல, இல்ல அப்படின்னு மயிலு ஏதோ கேட்க வர சரவணன் எந்த பதிலும் சொல்லாம ரூமை விட்டு வெளியே போயிடுறாரு. எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு யோசிக்கிற மயிலு, ஒருவேளை என் மேல இருக்க கோவமெல்லாம் மாமாவுக்கு குறைஞ்சி என் பக்கத்து நியாயம் மாமாவுக்கு புரிஞ்சிருச்சோ, ஆ ஆ அதனாலதான் எங்கேயோ என்னை வெளியே கூட்டிட்டு போக போறாங்க போல இருக்கு. இருக்கும் இருக்கும் முருகா, என் கவலையெல்லாம் உன் காதுல கேட்டுருச்சா அப்படின்னு கடவுளுக்கு thank பண்ணிட்டு மயிலு உற்சாகமா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. கோமதி கிச்சன்ல அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி அடுப்பு முன்னாடி நின்னுட்டு இருக்க சரவணன் வர்றாரு. அவரு மெதுவா அம்மான்னு கூப்பிட திடுக்குன்னு திரும்பி பாக்குற கோமதி, என்னடா ஏதாவது வேணுமான்னு கேக்குறாங்க. அவரு இல்லைன்னு தலையாட்ட, இன்னுமே உன் தங்கச்சி ஏன் அப்படி பண்ணான்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு கோமதி சொல்ல, எனக்கும் புரியலம்மா, யோசிச்சு யோசிச்சு மண்டை குழம்புனதுதான் மிச்சம் அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏண்டா அவளுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, போயும் போயும் அந்த குமார போய் ச்சே அவ எதுக்காக அவனை கல்யாணம் பண்ணானே தெரியல, அவளை என்னெல்லாம் பாடுபடுத்த போறான்னு தெரியலடா, இப்படி வாழ்க்கையை தொலைச்சிட்டாலே படுபாவி படுபாவி அப்படின்னு கோமதி அழ ஆரம்பிக்க அம்மா அப்படின்னு தோல்ல கை வச்சு ஆறுதல் பண்றாரு சரவணன். கண்ணை தொடச்சிக்கிற கோமதி, சரி நீ வேலைக்கு கிளம்பிட்டியாடான்னு கேட்க போகலமாங்கிறாரு சரவணன். ரெண்டு நாள் லீவு சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் வீட்டு நிலவரத்தை பார்த்துட்டு போறேம்மா அப்படின்னு சரவணன் சொல்ல யோசனையா கோமதி நின்றுட்டு இருக்க, அம்மா மயிலோட அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு, மயிலோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்ல, ஐயையோ என்னாச்சுன்னு கோமதி கேக்குறாங்க. அது அது அவங்க வாசப்படியில வழுக்கி விழுந்துட்டாங்களாம், காலில் அடிபட்டிருக்கான், டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டு வந்துட்டாங்களாமா, பயப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க, ஐயையோ சரி கடவுளை முருகா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, ஒரு நாலஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களாம். மயிலு ரொம்ப வருத்தப்படுறாமா, ஒரு ரெண்டு மூணு நாள் அவங்க அம்மா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா, நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாமா அப்படின்னு சரவணன் கேட்க, டேய் இது என்னடா கேள்வி, போ போய் உடனே கொண்டு போய் விட்டுட்டு வா, அவ அம்மாவுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் அவ அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு கோமதி சொல்ல, ம் சரி அப்பா கிட்ட சொல்லணுமேங்கிறாரு சரவணன். வேணாம் அவர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ம் சரிம்மா அப்படின்னு சரவணன் சொல்ல பெருமூச்சு விடுற கோமதி, என்ன சொல்றது, வீட்டு நிலைமை இந்த மாதிரி ஆகி போச்சு, இல்லைன்னா நானும் உன் கூட வந்திருப்பேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அது பரவாயில்லம்மா அவங்களுக்கே புரியும், சரிம்மா நீ சமையலை பாரு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற சரவணன் கிச்சனை விட்டு கிளம்ப கோமதி ரொம்பவே வருத்தமா நிக்கிறாங்க. மயில் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கடைசி துணியை கையில எடுக்கிறப்ப, ஆமா நம்ம துணியை மட்டும் எடுக்கிறோம், மாமா அவர் துணியை எடுத்து வச்ச மாதிரியே தெரியலையே, ஒருவேளை இதுக்கு முன்னாடியே எடுத்து வச்சிருப்பாரோ யாருக்கு தெரியும் அப்படின்னு மனசுல சொல்லிக்கிட்டே அதையும் உள்ளர வச்சு ஜிப்பை போட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியான்னு கேட்டுக்கிட்டு சரவணன் உள்ளர வர, ஆ ஆ வச்சுட்டேன் மாமா, ஆமா உங்க துணின்னு கேக்குறாங்க மயிலு. சரவணன் பதில் சொல்லாம பேக்கை கையில எடுத்துக்கிட்டு போலான்னு சொல்ல, இல்ல மாமா யார்கிட்டையும் சொல்ல வேண்டாமா அப்படின்னு திரும்பி பார்த்து முறைக்கிற சரவணன் கிட்ட மயிலு கேட்க, நான் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன் வா போலாம் வா அப்படிங்கிற சரவணன் பேக்கை கொண்டு வந்து வண்டியில வச்சுட்டு அதை ஸ்டார்ட் பண்ண சந்தோஷமா மயில் வந்து பின்னாடி உட்கார்றாங்க. வண்டி போய்கிட்டு இருக்க, எங்க மாமா போறோம் அப்படின்னு மயிலு கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிருங்கிறாரு சரவணன். எங்க போறோம்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்களே, சரி சொல்லலனாலும் பரவாயில்ல, என் மேல இருக்க கோபம் குறைஞ்சா சரிதான் அப்படிங்கிற மயிலு சந்தோஷமா சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. வண்டி கொஞ்ச தூரம் போன உடனே, ஆ என்ன இது, இது நம்ம வீட்டுக்கு போற ரோடாச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவே சரவணன் கொஞ்ச தூரம் வந்ததும் வண்டியை நிறுத்துறாரு. கீழே இறங்குற மயிலு, மாமா இப்ப எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்க ஒண்ணுமே பேசாம பேக் எடுத்து கையில கொடுக்கறாரு. உள்ள போன்னு சொல்ல, இல்ல மாமா எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்னு மயிலு கேட்க, இனிமேட்டுக்கு நீ இங்கதான் இருக்க போற அப்படின்னு சரவணன் சொல்ல மயிலு நடுநடுங்கி போயிடுறாங்க. எனக்கு நீங்க சொல்றது புரியலன்னு தடுமாறி போய் கேட்க, புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சரவணன் கேட்க, இல்ல மாமா நிஜமாவே புரியலங்கிறாங்க மயிலு. நீ படிச்ச அந்த ஆர்கேபி காலேஜில் வச்சு என்ன சொன்ன? இப்படி ஒரு பொய்யான ஒருத்தி கூட நான் வாழவே மாட்டேன், அரசி கல்யாணத்துக்கு அப்புறம் நான் முடிவெடுப்பேன்னு சொன்னேன்ல சொன்னேன்ல அப்படின்னு சரவணன் ரொம்பவே மிரட்டலா கேட்க, ஆ ஆமா ஆமா சொன்னீங்கன்னு மயிலு நடுங்குறாங்க. இதுதான் இதுதான் நான் எடுத்த முடிவு. இனிமே நீ உன் வீட்டில தான் இருக்க போற. எங்க வீட்டுல எல்லாத்தையும் நான் சொல்லியிருப்பேன். இப்ப இருக்கிற நிலைமையில எங்க அப்பா ஏதாவது விபரீதமா முடிவு எடுத்துட்டாருன்னா அதை யாராலையும் தாங்கிக்க முடியாது. அதனால தான் நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம உன்னை உங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுருக்கேன். நீயும் உன்னோட பொய்க்கார குடும்பமும் சேர்ந்து என்னமோ பண்ணுங்க, எக்கேடோ கெட்டு போங்க, எனக்கு என்ன அப்படின்னு சரவணன் சொல்ல, மாமா மாமா இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா மாமான்னு பதறாங்க மயிலு. இதோ பாரு, ரோட்ல வச்சு என்ன பேச வைக்காத, மரியாதையா உள்ளர பயிருன்னு பல்ல கடிக்கிறாரு சரவணன். மயிலு கதறி அழுதுட்டு இருக்க, இனிமே தயவு செஞ்சு என்ன பாக்குறதுக்கோ எதுக்குமோ என் வீட்டு பக்கம் வந்துடாத அப்படின்னு சரவணன் அடிக்குரல்ல கத்த, கஷ்டப்பட்டு அமைச்சு கொடுத்த வாழ்க்கைய தொலைச்சிட்டு போய் நின்னா என் அப்பா அம்மாவால தாங்கிக்க முடியாது அப்படின்னு மயில அழுதுகிட்டே சொல்ல, இல்ல புரியல, கஷ்டப்பட்டாங்களா? எப்படி அவங்க சொல்ற பொய்யெல்லாம் நம்புற மாதிரி ஒரு குடும்பத்தை தேடி கண்டுபிடிச்சாங்களே அதுவா? அது ஒண்ணு அம்புட்டு கஷ்டம் இல்லையே அப்படின்னு சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்க, மாமா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்க காலில் விழறேன் அப்படின்னு மயிலு அவரோட காலில் விழ போக, வீட்டுக்குள்ள இருந்து பேசிக்கிட்டே வந்த பாக்கியமும் மாணிக்கமும் இதை பார்த்துட்டு மயிலு அப்படின்னு சந்தோஷமா கூப்பிட்டுக்கிட்டே வர, அங்க மயிலும் சரவணனும் இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. மாமா மாமா தயவு செய்து என்னை விட்டுட்டு போகாதீங்க மாமா, மாமா ப்ளீஸ் மாமா, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னுட்டு மறுபடியும் காலில் விழ போக, இதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க மயிலுன்னு கத்திக்கிட்டே. ஏய் என்னடி கால்லெல்லாம் விழுந்துகிட்டு இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு நடுங்குற மயில அவங்க அம்மா கையில புடிச்சிட்டு கேக்குறாங்க. என்ன மயிலு என்னாச்சு, ஏன் அழுவுறேன்னு அவங்க அப்பா கேட்டுட்டு இருக்க, என்னாச்சு மாப்பிள்ளன்னு கேக்குறாங்க பாக்கியம். நான் கிளம்புறேன்னு அவரு சொல்ல, என்ன மாப்பிள்ள இப்படி வாசல் வரைக்கும் வந்துட்டு உள்ளர வராம போறீங்க அப்படின்னு பாக்கியம் கேட்க, சரவணன் திரும்பி முறைக்க ஏதாச்சும் பிரச்சனையான குரலை தழைச்சு கேக்குறாங்க. என்னது இது, அப்படியே குடும்பமா சேர்ந்து நடிச்சு தள்ளுறீங்களே இப்படி அப்படின்னு சரவணன் சொல்ல, பாக்கியமும் மாணிக்கமும் புரியாம பாக்குறாங்க. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள பேசுறீங்க அப்படின்னு மயிலோட அப்பா கேட்க, இவ எம்ஏ படிச்ச கதை எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு இவ உங்ககிட்ட சொல்லியிருப்பாளே அப்படின்னு சரவணன் சொல்ல, மாணிக்கம் திக்குன்னு பார்க்க பாக்கியம் திரு திருன்னு பாக்குறாங்க. என்ன சொல்லலையா இவ?
அப்படின்னு சரவணன் நக்கலா கேட்க, இல்ல மாப்பிள்ள நாங்க உங்களை ஏமாத்தணும்னு எதுவும் பண்ணல அப்படின்னு பாக்கியம் சமாளிக்க, இதோ பாருங்க நீங்க எதையுமே என்கிட்ட சொல்ல வேணாங்கிறாரு சரவணன். அது இல்ல மாப்பிள்ள, நீங்க உள்ளர வாங்க, உள்ளர வச்சு எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, இனிமே பேசுறதுக்கு என்ன இருக்கு, எதுவுமே கிடையாதுன்னு கத்துறாரு சரவணன். உங்க கோவம் எல்லாமே நியாயம்தான் மாப்பிள்ள, அதே மாதிரி நீங்க எங்க பக்கத்து நியாயத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஏங்க தப்பு பண்ண உங்களுக்கு என்னங்க நியாயம் அநியாயம் இருக்கு அப்படின்னு சரவணன் கத்த, இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு, இங்க பாருங்க தெருவுல வச்சு எதுவும் பேச வேண்டாம், உள்ள வாங்கலேன்னு பாக்கியம் கூப்பிடுறாங்க. நான் உள்ளெல்லாம் வரல அப்படிங்கிற சரவணன் மயில ஒரு பார்வை பார்த்துட்டு, இனிமே எனக்கும் உங்க பொண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்ல, பாக்கியமும் மாணிக்கமும் இடி விழுந்த மாதிரி அதிர்ந்து போய் பாக்குறாங்க. இவளை கொண்டு வந்து விட வந்த விட்டுட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, மாணிக்கம் சில மாதிரி நின்னுறாரு. சமாளிச்சுக்கிற பாக்கியம், மாப்பிள்ள அது எப்படி மாப்பிள்ள நீங்க விட்டுட்டு போக முடியும், நீங்க முதல்ல உள்ளர வாங்க பேசிக்கலாம். யோ நீ அவரை உள்ளர கூட்டிட்டு வா, வா மயிலு அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட, மயிலு போகாம அழுதுகிட்டே மாமா மாமான்னு நிக்கிறாங்க. மாப்பிள்ள உள்ளர வாங்க, ரோட்ல எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க, வாங்க உள்ளர வாங்க மாப்பிள்ள, உள்ளர வாங்க மாப்பிள்ள வாங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்க அவரெல்லாம் உள்ளர வருவாரு, நீ வா சொன்னா கேளு உள்ளர வான்னு மயில அவங்க அம்மா இழுத்துக்கிட்டு போறாங்க. பேசலாம் வான்னு சொல்லி அவங்க உள்ளர கூட்டிட்டு போக, சரவணன் வண்டியை விட்டு இறங்க மாணிக்கம் அவர் கையை பிடிச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாரு. உள்ளர வர்ற மயிலை பார்த்து அக்கா அப்படின்னு சுடர் கூப்பிட்டுட்டு வர்றாங்க. அவங்க எல்லாம் அழுதுட்டு இருக்கிறத பார்த்து அப்படியே திகைச்சு நிக்க, உள்ளர வாங்க மாப்பிள்ள அப்படின்னு மாணிக்கம் வர, சரவணன் உள்ளர வர, மாமா வாங்க மாமான்னு சுடர் வரவேற்கிறாங்க. அப்படின்னு சமாளிச்சுக்கிற பாக்கியம், சுடரு நீ போய் மாமாவுக்கு காஃபி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, சுடர் சிரிப்போட உள்ளர போறாங்க. காஃபியும் வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சரவணன் சொல்ல அதிர்ந்து போய் திரும்புறாங்க சுடர். தெருவுல வச்சு அசிங்கப்படுத்த கூடாதுன்னு தான் நான் வீட்டுக்குள்ளேயே வந்தேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, என்னாச்சு மாமான்னு சுடர் கேக்குறாங்க. நீயாச்சும் காலேஜ் போய் படிக்கிறியா, இல்ல உங்க அக்கா மாதிரி நீயும் பொய் சொல்லிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கியா அப்படின்னு சரவணன் கேட்க புரியாம பார்த்துட்டு, நான் காலேஜ் போக தான் செய்யறேன் அப்படின்னு சுடர் சொல்ல, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், இந்த புள்ளையவாவது யாரையும் ஏமாத்தாம கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, மாப்பிள்ள உங்களை ஏமாத்தணும்னெல்லாம் நாங்க நினைக்கலாம் இல்ல, முதல்ல ஒரு புரோக்கரை பார்த்தோம், அந்த ஆளுதான் மயிலு நல்லா படிச்சிருக்கான்னு சொன்னா உடனே கல்யாணம் ஆகும்னு சொன்னாரு, அதை நம்பிதான் மாப்பிள்ளன்னு பாக்கியம் சொல்லிக்கிட்டு இருக்க, இத பாருங்க மேல மேல என்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சரவணன் திட்ட, நாங்க நிஜமாதான் சொல்றோம் மாப்பிள்ள அப்படின்னு மாணிக்கமும் சொல்ல, எந்த தைரியத்துல நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, காலம் பூரா இன்னொரு இடத்துல வாழ போறது உங்க பொண்ணு, உண்மை தெரிஞ்சா என்ன ஆகும்னு நீங்க அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்க பொண்ணு வாழ்க்கைய பத்தி பயமே இல்லையா? இல்ல இது ஒரு முட்டாள் குடும்பம், ஈஸியா ஏமாத்திரலாம்னு நினைச்சீங்களா அப்படின்னு சரவணன் கேட்டுட்டு இருக்க, ஐயோ மாப்பிள அப்படின்னு மாணிக்கம் பதறிட்டு இருக்க, மாப்பிள நாங்க அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை மாப்பிள, எங்க சூழ்நிலை அப்படிங்கிறாங்க பாக்கியம். எங்க வீட்டுல இந்த விஷயத்த நான் எல்லார்கிட்டையும் சொல்லி இருப்பேன், இப்ப சூழ்நிலை சரியில்லை, அதனால நீங்க எல்லாரும் தப்பிச்சிட்டீங்க, இல்ல எல்லார் முன்னாடி நீங்க அசிங்கப்பட்டு போயிருப்பீங்க அப்படின்னு சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்க மயில அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்காங்க. பொய் சொன்னது நாங்க தான், வேணும்னா எங்களை தண்டிங்க, எங்க பொண்ணை தண்டிச்சிடாதீங்க மாப்பிள்ள அப்படின்னு பாக்கியம் கெஞ்சுறாங்க. எங்க மகளை வாழ வெட்டி ஆக்கிடாதீங்க, தயவு செஞ்சு அவளை கூட்டிட்டு போயிருங்க மாப்பிள்ள, அவளை கைவிட்டுறாதீங்க, அவ எந்த தப்பும் பண்ணல மாப்பிள்ள அப்படின்னு மாணிக்கமும் கெஞ்ச, பொய் சொன்னதெல்லாம் நீங்க தானே, இம்புட்டு பொய் சொல்லியிருக்கீங்க, ஆனா அதுக்கு கூட நின்னது மயிலும் தானே, அது தப்பு இல்ல, அது தப்பு இல்லையா அப்படின்னு சரவணன் கத்த எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் மயிலும் எம்புட்டோ தடவை பேசியிருக்கோம், அப்பவாவது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சரவணன் கத்த பாக்கியம் தலையை குனிஞ்சிக்க மயில அழுதுட்டு இருக்காங்க. அக்கா சொல்லணும்னு தான் நினைச்சா, ஆனா கல்யாணம் நின்னுருமோன்னு பயந்து சொல்லல மாமா அப்படின்னு சுடர் சொல்ல, சரி கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சொல்லல, கல்யாணத்துக்கு அப்புறமாவது சொல்லியிருக்கலாம்ல, அப்ப கூட வாயே திறக்கலையே, மூச்சு கூட விடலையே, ஏதோ ஒரு காலேஜ் வாசல்ல கூட்டிட்டு போய் அதுக்கப்புறம் உண்மைய சொன்னா, இல்லைன்னா அதுவும் தெரிஞ்சிருக்காது. ஆமா இவ ஹோட்டல்ல வேலை செஞ்ச கதை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சரவணன் கேட்க மாணிக்கம் அமைதியா தரைய பார்க்க பாக்கியம் குறுகுறுன்னு திருட்டு மொழி முழிக்கிறாங்க. ஓ, அப்ப எல்லாருக்கும் அந்த கதையும் தெரியும், அந்த யோசனையை நீங்க தான் கொடுத்துருக்கீங்க, ஏங்க உங்களுக்கெல்லாம் அசிங்கமாவே இருக்காதா அப்படின்னு சரவணன் ரொம்ப கேவலமா கேட்க, என்ன பண்றது மாப்பிள்ள, நாங்களும் ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்தவங்க தான், ஏதோ இப்ப எங்க நேரம் பொய் சொல்லி பொண்ணு கல்யாணத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு பாக்கியம் அழ ஆரம்பிக்க சேன்னு முகத்தை திருப்பிக்கிற சரவணன், இங்க பாருங்க, தயவு செஞ்சு அழுது நாடகமெல்லாம் போடாதீங்க, இப்படி அழுதா எனக்கு இறக்கம் கூட வரமாட்டேங்குது, பிளஸ் டூ தான் படிச்சிருக்கான்னு சொல்லியிருந்தா பிரச்சனையே இல்லையே, அதை விட்டுட்டு அடுக்கு அடுக்கா பொய் சொல்லியிருக்கீங்க, இங்க யாருமே பேசக்கூடாது சொல்லிட்டேன், இங்க பாருங்க உங்க பொண்ணை ஒப்படைக்க இங்க வந்தேன், ஒப்படைச்சிட்டேன், இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க போறதில்ல, கிளம்புறேன் அப்படின்னு சரவணன் திரும்ப பாக்கியமும் மாணிக்கமும் மாப்பிள்ளன்னு கூப்பிட ரெண்டு பேரும் மாமான்னு கூப்பிடுறாங்க. சரவணன் திரும்பி பார்க்க, எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்கிற பிரச்சனை இல்ல மாப்பிள்ள இது அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, ஆ அப்புறம் வேற என்னங்கிற மாதிரி பாக்குறாரு சரவணன். எங்க பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை மாப்பிள்ள இது அப்படின்னு அவர் சொல்ல, அதெல்லாம் நீங்க பொய் சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சரவணன் சொல்ல, இங்க பாருங்க மாப்பிள்ள அப்படின்னு பாக்கியம் ஏதோ சொல்ல வர, இங்க பாருங்க தயவு செஞ்சு என்ன அப்படிலாம் கூப்பிடாதீங்க, குடும்பமா சேர்ந்து எங்க எல்லாரையும் நல்லா ஏமாத்தி இருக்கீங்க, எங்க குடும்பத்தை நம்ப வச்சு கழுத்து அறுத்திருக்கீங்க, உங்களை எல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு உரிமிட்டு சரவணன் அங்கிருந்து போக மாப்பிள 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 கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே பின்னாடி ஓடி வர்றாங்க. சரவணன் டக்குன்னு வண்டியில உட்காந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண, மாப்பிள மாப்பிள இருங்க மாப்பிள, வாங்க மாப்பிள, கொஞ்சம் பொறுமையா இருங்க மாப்பிள, பாக்கியம் நீயாவது சொல்லு பாக்கியம், கோவப்படாதீங்க மாப்பிள மாப்பிள அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி கெஞ்சிக்கிட்டு இருக்க துளி கூட சட்டை பண்ணாம சரவணன் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. வண்டி கிளம்பி போன சத்தம் கேட்டதும் உள்ள இருக்க மயில் அப்படியே உடைஞ்சு அழுதுகிட்டு கீழே விழ போறாங்க. சுடர் அவங்கள தாங்கி பிடிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.